நாகர்முடி மேல் இருப்பி நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே ஆடு பாம்பே.
முருகா முருகா அதான்
இதானா ஏம்பா இது பாடினா தூங்குமா பாஜா? இவ்வளவு மெதுவா பாடினா தாலாட்டுன்னு சொல்லிட்டு இதுதான் பாருங்க.
சரி.
நாடு பாம்பே
வணக்கம்.
எல்லாம் ரெடி ஆகுது.
அற்புதமாக இருக்கிறது.
ரெண்டு நடுக்கு 7 குறுக்க பச்சை தடுக்க உன்னை போட்ட மட்டைக்க. ஆமா ரெடி ஆகுது.
எதுக்குடா
ஆட பல்லாக்களை தூக்கி மாத்துக்கா.
இந்த ஆளவந்தானுக்கு பல்லாக்கு ரெடி ஆகிவிட்டது.
ஆ முடிச்சு விட்டோன்னே தூக்கிட்டு வந்துட்டான்.
ஏய் பார்த்தாயா, வான வேடிக்கை சீரியலை என்ன ஒரு ஜெகதோதியாக காட்சியளிக்கிறது.
ஆ மொத்த விடுறதுக்கு ரெடி ஆக்கிறாங்க.
மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கமடா.
ட்ரம் செட் ரெடி ஆகுது.
இந்த திறமை எனக்கு மட்டும்தான் கிடைக்கிறது.
அச்சிட்டு வேண்டித்தான்.
நண்பா, நண்பன் என்றால் உன்னைத்தாண்டா சொல்லுவேன்.
சொல்லுத்தாலே வா
என்னுடைய கவலைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்து புரிந்து தெரிந்து மறக்க மனமிருந்தால் மறந்திருக்கலாம், இருப்பது ஒரு மனம்.
கவிதை போலாம்.
என் நண்பனை எப்படி மறக்க முடியும்?
ஆஹா சரி பரவாயில்ல வா இருக்கட்டும்.
நண்பா,
முடி சுட்டிக்கோ போ போ.
எனக்காக இவ்வளவு தியாகம் செய்திருக்கிறாய், நீ அல்லவா உண்மை.
ஆமா ஆமா. ஏய் இங்கெல்லாம் கருப்பாக்காதடா. போடா போடா முடி சுட்டிடா.
சரி, இந்த பொன்னாளகரத்தினால் எனக்கு மணிமணி சுட்டு வா நண்பா. ஏன் கலக்கம்?
நான் முடிச்சு இல்ல நான் முடிச்சு விட்டுவேன். ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்ன ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள்.
ஆனா ஒரு சின்ன பிரச்சனை. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
சரி,
என்ன தான் தாலி எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
ஏ குத்த
நான் தாலி எடுத்து குத்தேன். மாப்பிள்ளை அப்படியே சேர்த்துட்டான். பரவாயில்ல என் கைதாச்சு அப்படி எடுத்துட்டா.
அவ்வளவு கைராசியா?
ஆ ஆ
ஏய் நண்பா, இந்த மணிபுரி நாட்டுக்காக என் அக்காக்களை தியாகம் செய்தேன், என் அந்தரங்க காதலை தியாகம் செய்தேன்.
ஆ ஆ
ஒரு குடும்பத்தை கருவரத்தை ஒருவன் வளர வேண்டும் என்றால் அடுத்தவனை அடித்தால் தான் பிறகு வளர வேண்டும் என்று பல திட்டங்களை வகுத்தவன்.
ஆ ஆ தலைவா நான் என்ன சொல்றேன்னா தன் கை தனக்கு உதவி.
உண்மை, எந்த ஒரு வேலை செய்தாலும் தன் கை தனக்குதவி, அடுத்தவனை நம்பி மோசம் போகக்கூடாது.
ஆ ஆ அது ம் சார் சார் ராவு காலம் வந்துங்குது.
அப்படி என்றால் மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம் இந்த தகுதி தராதரம் அனைத்தும் ஆளவந்தானுக்குத்தான்.
ஆ ஆ ஆ உனக்கு தாங்குது. ஆமா ராவு காலம் வந்துங்குது. போ போ.
நாட்டுக்கு மன்னன் நீ தளபதி.
ஆ நீதான் அது போ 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 போ.
அப்படி இருக்குவது மணிபுரி நாட்டை வாழ்க, ஆள வந்தால் வாழ்க.
ஆ
நடிப்பு நினைக்கிறேன். அவன் தான் பாட்டானே பின்னாடி இருந்து.
புடிச்சியா? நானா பாரு அந்த பாம்பு கச்சா ஒரு மணி நேரம் நான் புடிச்சுன்னு வந்து கொத்துருவனே டப்புன்னு புடிச்சியா? அடே ஏமா லேட் பிக்கப். அவன் இப்பதான் ஏத்தும் வரான் போல இருக்குது. நல்ல வேலை கிட்ட போகாது. வந்தா பேரு எவன்டா வச்சான் இந்த பேரு? பேரேடா இது ஆள வந்தானா இல்ல? ஐயோ இந்த நாட்டுக்கு நீ மன்னனா? அந்த தேவடியா அதான் சொல்லிக்கின்னு இருந்தா. அந்த சாரா, அவன் பேர் சாரு, நான் தக்காளி சாரா திராட்சை சாரா, அவ சொல்லியிருந்தான் நான் தான் நான் தான் நான் தான். நம்மளை போட்டு அந்த மாதிரி நான் அவ சேர்த்துட்டா. உனக்கு தெரியாதா? டேய் அடுத்தது உன்னை போட்டாலும் பார்த்தியா? டேய் இதெல்லாம் டெக்னிக்டா. இந்த நாட்டில் யாருமே கிடையாது, இளவரசி கிடையாது, அந்த வேலைக்கு வந்தான் அவனும் கிடையாது. இனிமே நான் தான் அந்த நாட்டுக்கு மன்னர். நான் வச்சதான் சட்டம். நான் ரோடு போடுவேன், தார் ஊற்ற மாட்டேன். யாருமே இனிமே தண்ணி குடிச்சிங்கன்னா கூட வரி, தண்ணி பிடிச்சாலும் வரி, இனிமே எல்லாத்துக்கும் வரி, நந்தா கூட வரி. சரிதா? உக்காந்துங்கிறதுக்கே வரி தான், நீங்க பாத்துங்கிறதுக்கு கூட வரி தான். ஆளுக்கு 100 ரூபா கொடுத்து தான் வீட்டுக்கு போகணும். சரி பரவாயில்ல. அது குழந்தை பிறந்தா கூட வரி கட்டணும். சரிதா?
அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னும் போட்டு தள்ளு.
கல்யாணம் ஆனாலும் வரி தான் கட்டணும். பார்க்காத கீ குஞ்சுனா கூட வரி தான். ஜெயிப்பா. அடுத்தது நாட்டு மன்னர். டைம் ஆகுது, நாம முடிச்சு விட்டுக்கு. ஐயா
சாவலா
நீ சாவலா? என்னடா ஆவியடா? ஏ பேய், நீ பேய். இல்ல நீ பேய்.
இப்பதான் கைது கட்டுக்க போய் வந்தேன்.
டேய் அதுலடா நீ பேய்டா. ஐயோ நான் சிரிடா.
ஏய்
டேய் நீ ஆவியடா? என்னடா ஆவி மாதிரியே சிரிடா. டேய் ஆவிய மாட்டியா? டேய் நெஞ்சு விட்றா பையா. ஒரு ஐயோ ஐயோ கேத்திரி போட்டப்பா.
ஏய், என்ன ஆணவமடா உனக்கு? யார் நீ?
நான் உன் ஃப்ரெண்டு.
வெயிடா வாயில, வெயிடா வாயில.
வாயெல்லாம் நான் வைக்க மாட்டேன். வைக்கிட்டா நல்லா இருக்கேன்.
டேய், யார் நீ?
நானா
ஏய் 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 ஏய், வெச்சிடு வாயில. என்ன ஆணவமடா உனக்கு? யார் நீ? ஏய், நீ அழுதா?
என்னை விட்டு விடு.
ஏய், என்னடா சின்ன குழந்தை மாதிரி இருக்கா?
ஐயோ என்னை விட்டு விடு. ஐயோ என்னை விட்டு விடு.
யாரா நீ? உச்ச வந்த பேய்.
ஐயோ நான் சண்டியா சொல்றேன், சண்டியான்னு சொல்றேன்டா நீ.
போ.
ஏய் ஓட்டப்பல்ல காட்டாதடா.
டேய், நான்
ஐயோ ஐயோ
டேய், இருடா பியா.
ஆச்சி அப்பா
ஏய், என்ன ஆணவமடா உனக்கு?
டேய் விட்டுடா டேய்.
ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு மனிதனாக
ஆயா ஆயா காப்பாத்து ஆயா,
எந்த ஆயாவும் இங்க வராது.
ஆயா ஓடுவாங்க ஆயா.
ஏய், ஒரு மனிதனாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. டேய், இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் செய்தேன், என்னையே கொலை செய்ய நினைத்துட்டாய்.
நான் ஆசைப்பட்டதே வேறடா, இதுல வந்து மாட்டிக்கிட்டேன் நான்.
ஏய், ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரமில்லை நன்றாக அறிந்தவன் கொல்ல நினைத்தாயே, பாம்புக்கு பல்லில் விச, தேளுக்கு கொடுக்கிற விச, இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை அறியாமல் போயிட்டாய்.
அந்த ம் ம் இன்னும் மாட்டேன். டேய், யாரு எங்க வச்சிருந்தா விஷ வச்சிருந்தா எனக்கு என்னடா வந்துச்சு?
உனக்கு என்ன ஆணவம்டா?
என்னை விட்டுடுறா.
எப்படிடா என்னை கொல்ல மனமிருந்தாய்?
சரி சரி, இந்த முறை நம்ம பேசி தீர்த்துக்கலாம்.
ஏய், பேச்சு வார்த்தை என்பதே கிடையாது.
இத்தாட என்னை விட்டுரு. டேய் வேணாடா, வேணாடா.
தாய் தவறு செய்தால் பலனை அனுபவித்தே தர வேண்டாம்.
ஓ ஓ ஓ
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு இருப்பதை விட நீ இருப்பதை விட என்ன ஆணவம்
ஐயோ ஐயோ வேணாடா. ஐயோ கத்தியா.
மோட்டையா காவல்காரன் என்னை கொலை செய்ய
ஐயோ அப்பா, ஐயோ அட பாய் குத்திட்டானப்பா.
போய் சரி அக்காலா போய்
ஐயோ கத்தி உள்ள போச்சே. ஐயோ ரத்தம் பத்து சொல்லுங்க சொல்லுங்க வச்சப்பா.
தூக்கு.
ஐயோ நான் செத்துருவனா? ஐயோ தேவைதான் எனக்கு ஓனது. நம்ம என்ன சும்மா எல்லாம் வேலைக்காரன் அதை பார்த்து போவாதா, அவளை போய் ஈசிக்கணும், அப்புறம் சொத்துக்கு ஆசை போடணும், இதெல்லாம் பண்ணதுனால தான் இது போல வந்துச்சு. அதுக்கு தான் இருக்கிறத வச்சு போயின்னு சொன்னாங்க. நான் தான் அது போய் போயிட்டேன். ஆயாலான்னு சொல்லக்கூடாதா, வனாடா வனாடான்னு சொல்லக்கூடாதா? சிசி சிசியே என்னை ஊசி பேத்து விட்டுச்சுங்குது. இப்போ நான் மாட்டின்னு முழிக்க வந்துட்டான் வந்துட்டான் எவன் வந்துட்டான்.
யாரு
இவனுக்கு வேற வேலையே கிடையாது.
என்ன?
எவன் எங்கே போறான்னு கரெக்டாக வந்துடுறானா பாய். ஏன்னா எருமாட்டு தண்ணி காட்டு வாயா, அப்புறமேட்டு வரான். நான் காட்டிட்டியா? ஐயோ சரக்கு போட்டியா? அவ்வளோதான் நான் வைக்கில் இன்னும் ஓடியாருந்தாது. ஐயோ எதுமா எதுவா போய் வரட்டா?
பாய்
நான் இல்லைப்பா, இந்துப்பா நான். வரப்பா என்ன மாரி யாரும் இது போல பண்ணாதீங்க. வரட்டா வரப்பா.
சரி.
ஐயோ ஐயோ போட்டான், அவர் போட்டான்.
என்னாச்சு? என்ன?
சரி ஓடி போடுறான்ப்பா. அந்த கம்நாட்டி எவன் கவுரு எப்போ வாங்கினா பாச கயிறு அது மைக்கு போய்க்கிறாப்புல ரெண்டாந்து போச்சு.
ஆடாப்பா
அதை வாங்கின்னு வர பக்கத்துல என்ன இருக்குதா?
போலூரு ஏண்டா புரட்டாசி வரைக்கும் புல்லா இருக்குமே.
போலூர் போய்க்கிறானா. அதை போய் அவன் வாங்கி வந்து எப்போ குடி தெரியல. அவன் போய் போட்டான்பா போட்டான் பார்த்து கேட்டேன்.
அவனும் ஸ்டாக் வச்சுக்கிறான்.
அவனை சாகல வாங்கி வச்சுக்கிறான். பார்த்தா போட்டது இவனே போட்டுருவான்ப்பா. பாவி சத்தா வந்தா வரப்பா.
அவைக்காவலா என்ன ஆணவமடா உனக்கு?
ஆள வந்தானை தொட்டு கூட பார்க்க முடியாது. இந்த மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்க ஆள வந்தான். அனைவரையும் கூட்டியோடு வைத்து விட்டேன். இப்பொழுது மணிமுடி சுட்டிக் கொண்டு இந்நாட்டுக்கே மன்னர் ஆள வந்தார். ஆள வந்தார்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றுவான்.
ஏய்,
சுபாஷ் வாயா.
அறிவை நீ
ஏழுடா அவர்லாம். அவர் போறாரு, அது வரலையா?
யாரா நீ?
வரலன்னா நானும் பார்த்துட்டேன்.
செல்ல பையன் எங்க இருக்கான்? ஏய், அம்மா! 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 அட படுபாவி பயலே. அம்மா!
எழுந்துடுறா.
ஏய், டேய், என்ன தொட்ட மவனை நீ கெட்ட.
என்னடா எழுந்துடுறா, எழுந்துடுறா.
அட, படுபாவி பயலே. டேய், நீ உன்னை சாகல நீ.
நீ சாவாத முன்ன நாங்க செத்துருவோமா?
அட படுபாவி, ஆள பிறந்தவனா நானு.
எந்த
அம்மா, எப்படி நான் உதவாங்க உக்கால வை.
நீ ஆள பிறந்த வடால
அடி மூங்கெல்லாம் மாறுன்னு பொழந்துட்டான்.
நான் மாட்டினேன். அம்மா,
உன்னை அடிக்கிறதுக்குன்னே ஒருத்தர் வந்திருக்கிறாங்க பாரு.
யாரு?
அங்க பாரு யாரு.
ஆ ஆ, மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சனையா இந்த மாமனை பார்க்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறாயா? கண்ணே கனி அமுதே தேனே திரை மாவே தித்திக்கத்தங்கனியே. அடா அடாடா, இரவுக்கு பகல் அழகி, கடலுக்கு கப்பல் அழகி, இந்த வேல்விழிக்கு தொப்புள் தான் அழகி, தொப்புள் அழகி.
சொல்லி சொல்லி தான் ஒன்னும் இல்லாத போட்டேன். அட பாவிங்கோ, உங்க கண்ணுங்களை குத்தோ என்னடா என்ன கண்ணு வச்சுங்களோ, நான் அந்த கதி
கச்சிலையே
கண்ணு வளர்ந்துக்குதா?
ஆளாயிட்டேன்.
வேல்விழி,
கண்ணு வளர்ந்துக்குதா?
உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா?
பாட்டா
அது வளராது இனிமேல் உனக்கு. வேல்விழி, ஆனந்தம் வந்ததடி
ஆனந்தம் வந்ததடி அருந்தி உன்னாலே,
ஆனந்தம் வந்ததடி
நாணங்கள் வந்ததடி அருந்தி உன்மேலே, மேகக்காரி கையிலே தொகை விரிக்கும் மயிலே.
சாவ டைம்ல ரொமான்ஸ் கேக்குறாங்க. தூக்கி பந்தாடுறான் வரான். ஆளுக்கு பந்தாடுறான்.
என்னடா பாட்டு பாட்டுறாங்க?
பாட்டு பாடு.
காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல,
அடிக்கிறேன்னா அங்க போய் இங்க என்ன ஓடியாது கிடக்குறீங்க?
உன்னை பார்க்க என் கஜபதிகள் துடிக்கிறது. காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம் தான். கண்கள் உன் முகத்தை தேடுகிறது, இதயம் உன் அன்பை தேடுகிறது. சலோமியா,
சலோமியா.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுதுப்பு கருவாடுடா, வானமின பாருடா, வரசைன பாருடா.
அந்த அந்த
ஐயோ
ஆவி ஆவி.
நான் ஆவியாக மாறிவிட்டு அந்த யமன் என்னை இட்டு போனா, இது ஆடி மாசமா எல்லாம் புல்லாயிடுச்சேன் இடம் ஏமலோகத்துல. அதனால என்னை விட்டான். பொட்டாசி மாசம் கழிச்சு சொல்லிக்கிறான். அது வரைக்கும் நான் எங்க அழைச்சுன்னு தெரியல.
இதுல போடுறா.
எங்க ஐயோ வேணாப்பா வேணாம். ஒரு மாதிரி கேட்கறான். ஐயோ தோணா இதுங்க இது பாவம். ஐயோ இவன் சும்மா தொந்து போயிங்கிறான். வேணாம். ஆஹா, எனக்கு இடம் எங்கேயுமே கிடையாது.
எங்க டேய் அங்க உள்ள டோரா அனுப்பு போயிரு.
ஐயோ அந்த தூங்கினாங்கிறான். நான் பொட்டியில பூந்துக்கிறேன்.
ஆகட்டா.
அடுத்த வாரம் வரேன்.
சரி, ஆவி இரு, ஆவி எங்கிருந்து வர?
ஆவியா
ஆடா
இட்லி டப்பால இட்லி ஊத்துல இருந்தா
ஆமா ஆமா வரேன் பாப்பா.
கண்கள் ரெண்டு முன்னை தேடும்
கொடூரமானவனா இருப்பான் போல இது.
உன் சத்தான உணர்வு கண்டவுடனே கண்டபதங்கள் துடிக்கிறது. இந்த ஆலமரத்தை விட்டாயடா கதிரவா.
அது அவன் தான்.
கதிரவா, அம்மா அம்மா கதிரவா, வாழ்கிற இடைப்பட்ட காலத்தில் எந்த ஒரு குழந்தை பிறக்கும் போது நல்லவனாக கெட்டவனாக பிறப்பது கிடையாது.
அது அவன் தான் கொடுத்தானா? ஆ,
அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தார் போல் நல்லவன் கெட்டவனாகிறான், கெட்டவன் நல்லவன்.
கெட்டவன் நல்லவனாகிறான்.
வாழ்கிற இடைப்பட்ட காலம் ஒரு நாட்டுக்காவது நல்லது சேர்க்க வேண்டும்.
இந்த ஸ்டாண்டு சுத்திடலாமா?
உண்மைதான்.
அப்படி இல்லை என்றால் ஒரு தெரு வீதிக்காவது நல்லது சேர்க்க வேண்டும்.
கையில எடுத்துக்கலாம்.
அப்படி இல்லை என்றால் வீட்டுக்காவது
ஏன்னா அந்த ஸ்டாண்டே
வீட்டுக்காவது நல்ல செய்திருக்க வேண்டும்.
பதவி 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 வெறி பிடித்து விட்டேன்.
அப்படி இல்லைன்னா கூட சுத்திட்டு கூட நேரம் பிடிச்சிக்கோ.
நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக
மணிபுரி நாட்டில் ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால் ஆசைப்பட்டேன், பேராசைப்பட்டு விட்டேன். மனிதனாக பிறந்தால் உழைத்து வாழ வேண்டும். பிறர் உழைப்பில் எவரும் வாழக்கூடாது.
அநியாயமா எங்க குடும்பத்தை சாகடிச்சேடா பாவி.
என்னை தொட்ட என்ற காரணத்தால் உன் குடும்பத்தையே கருவறுத்தேன். உன் தந்தை நான் சொல்லும் சொல்லை கேட்கவில்லை என்பதற்காக என்னை மன்னித்து விட்டது. அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் என் அக்கா மகள் இருக்கிறாளே வேல்விழி, அவள் வயிற்றில் நான் மகனாக பிறக்க வேண்டும்.
இருந்தால்
நீ தான் வாழ்க்கை பண்ண உனக்கு கருவிலே கருவை திருட்டு லக்காடி பையா. துணி உன் மூஞ்சி ஒன்ன போலயே இருக்கு பாரு.
வேல்விழி, காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ.
தூர்ல பண்ணியா போ.
நீ போய் சேர்ற நேரத்துலயா
உனக்கு
இது மட்டும் எடு, காளியாஸ் மட்டும் எடு.
உன் கரத்தினால் தொட்டால்
போடா இவன் உள்ள போடா.
சும்மா பேசிட்டு தான் இருப்பாங்க.
நம் நம்
ஏதோ
கலக்கா மல்லேக்கா சொக்கலக்கா அம்மா.
ஏய்,
பூரா அவன் நேகம் பார்த்துட்டான்.
கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
எடு, ஆஃப் பண்ணு. இது காளியாஸ் மட்டும் எடு. அது வந்து.
நாம் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
அந்த அம்மனை வணங்க வேண்டும்.
காளியம்மனை புறப்படுங்க போகலாம்.
ஆமா, அந்த அம்மனுடைய.